கடைசியில் அவர் ஒரு பாதையை தெரிந்து கொண்டு அதன் வழியாக சென்று ஒரு கிராமத்தை அடைந்தார் அப்பொழுதுதான் சுந்தர் சிங் தான் வந்த பாதை தவறான பாதை என்று அறிந்து கொண்டார் மேலும் பதினோரு மைல் திரும்பி நடந்தால்தான் இடத்துக்கு செல்ல முடியும் என்று அறிந்து துக்கத்தோடு நடந்து சென்று கொண்டிருந்தார் திரும்பி வரும் வழியில் ஒரு மனிதனை கண்டு அவனோடு பேச ஆரம்பித்தார் இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அவனுக்கு எடுத்துரைத்தார் அப்பொழுது அந்த மனிதன் தன்னுடைய உடைக்குள் மறைத்து வைத்து புதிய ஏற்பாட்டை எடுத்து காட்டினார் சாது சுந்தர் சிங் காவி இருந்ததால் நிச்சயமாக அவர் ஒரு இந்து சன்னியாசியாகத்தான் இருக்க முடியும் என்று எண்ணி அவருக்கு பயந்துதான் புதிய ஏற்பாட்டை தன்னுடைய உடைக்குள் ஒழித்து வைத்திருந்தான் பின்பு சாதுவிடம் தனது சந்தேகங்கள் யாவற்றையும் கேட்டு தெளிந்தான் அந்த மனிதனும் கிறிஸ்துவின் சீடனானான் தான் வீணாக கால் கடுக்க பல மைல் தூரம் வேறு பாதையில் விலகி சென்றது இந்த ஒரு ஆத்மாவை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தத்தான் என்று விளங்கிக் கொண்டதால் சந்தோஷம் அடைந்தேன் என்று சுந்தர் சிங் கூறியதாக ரெபேகா பார்க்கர் எழுதியுள்ளார் ஆம் பிரியமானவர்களே தேவன் ஒரு தேசத்துக்காகவும் ஒரு கூட்ட ஜனங்களுக்காகவும் எவ்வாறு அக்கறை உள்ளவராய் இருக்கிறாரோ அதை போலவே ஒரு தனி மனிதனை குறித்தும் அவர் அக்கறை இருக்கிறார் அவர்களை தம் பாதையில் வழிநடத்த தமது ஊழியர்களை தேவன் பயன்படுத்துகிறார் இதை போலவே எத்தியோப்பிய ராஜஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியாயிருந்த ஒருவரும் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்தை தன் கையில் வைத்து வாசித்து கொண்டே ரதத்தில் போய் கொண்டிருந்தார் அவருக்கு அதன் அவருக்கு ஏசாயா தீர்க்க புத்தகத்தில் அவர் வாசித்த வசனங்களின் அர்த்தத்தை விளக்கவும் அவரை ரட்சிப்புக்குள்ளாக வழி விரும்பி பிலிப்பு என்ற ஒரு சிவிசேஷகனை அனுப்பினார் பிலிப்பு போய் அந்த மந்திரியோட சேர்ந்து கொண்டு அவருக்கு அவர் வாசித்த வேத வசனத்தை விளக்கி காட்டினார் உடனே அந்த மந்திரி இயேசுவை விசுவாசித்து ஆம் பிரியமானவர்களே ஒவ்வொரு தனி மனிதனும் இயேசுவுக்கு மிகவும் முக்கியம் மனம் திரும்புகிற ஒரே பாவையின் பர்லகு ராஜ்யத்தில் உண்டாயிருக்கும் ஆகவேதான் ஏசு கிறிஸ்து தனித்த ஒரு சமாரிய ஸ்திரீயை கூட அற்பமாய் எண்ணவில்லை அவளுக்கும் சுவிசேஷம் அறிவித்து அவளை ரட்சிப்புக்குள்ளாக வழி நடத்தினார் ஏசு கிறிஸ்துவின் உள்ளம் ஒவ்வொரு தனிநபரையும் தேடிக்கொண்டிருக்கிறது அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல தேவன் நம்மை அழைத்தால் அர்ப்பணித்து செல்ல ஆயத்தம் God bless you. Have a godly day.